அதிமுகவின் கோட்டைக்கு குறி. மதுரை மேற்கில் செல்லூர் ராஜுவை எதிர்த்து நிற்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இன்றைய அரசியல் நிலவரம் என்ன? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு மட்டுமே இருக்கு. இந்த தடவை திமுக மற்றும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு மிகப்பெரிய சவாலா தமிழக வெற்றி கழகம் இருக்கும்னு கவனிக்கப்படுது. மேலும் நடிகர் விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு, இளைஞர்களோட ஆதரவு, திமுக மற்றும் அதிமுக அதிருப்தி வாக்குகள் தமிழக வெற்றி கழகம் பக்கம் செல்லும்னு பார்க்கப்படுது. இளம் வாக்காளர்கள கவரும் தலைவரா விஜய் இருக்கிறதுனால முதல் முறை வாக்குகள்ல வாக்காளர்கள்ல வாக்குகளும் தவெகவுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கேற்ப விக்கிரவாண்டி மாநாடு தொடங்கி கோவை பூத் கமிட்டி மாநாடு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. ஆனா இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் இது சாத்தியமாங்கிறது தான் மக்கள் மனசுல இருக்க ஒரே கேள்வி. மேலும் விஜய் எங்க போட்டி போட போறாரு அப்படிங்கிற கேள்வி வலம் வந்த நிலையில அதற்கான பதில் தற்போது வெளியாக இருக்கு. ஏனென்றால் தேர்தல் நெருங்கும் போது திமுக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்ல களப்பணிக்கு தமிழக வெற்றி கழகத்தால ஈடு கொடுக்க முடியுமா என்ற சந்தேகம் இருக்கு. ஆனாலும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கட்டாயம் வெல்வார் என்று அக்கட்சி நிர்வாகிகள் நம்பிக்கை தெரிவிச்சிட்டு வராங்க. இதனால் விஜய் களமிறங்க போகிற தொகுதி எது என்ற கேள்வி மக்கள் கிட்ட பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த நிலையில மதுரையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் போட்டியிட போவதா தவெக நிர்வாகிகள் போஸ்டர் ஒட்டி இருக்கிறது விவாதத்தை மேலும் கிளப்பியிருக்கு. மதுரை மேற்கு தொகுதியில போட்டியிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவார்னு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசியல்ல மதுரை மாவட்டத்துல வெற்றி பெறுவது முக்கியமான ஒன்று. ஏன்னா இதுவரைக்கும் நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல மதுரையில அதிமுக தொகுதிகள்ல வென்ற கட்சியே ஆட்சியை பிடிச்சிருக்கு. மேலும் அதிக தொகுதிகள்ல வென்ற கட்சி தான் தற்போதைய ஆட்சியிலையும் நிலைநாட்டிருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுல MGR போட்டியிட்டு வென்ற தொகுதி மதுரை மேற்கு தான். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு அப்புறம் மதுரை மேற்கு தொகுதி அதிமுகவோட கோட்டையாவே இருக்கு. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் விஜய் எம்.ஜி.ஆரை தொடர்ந்து புகழ்ந்துட்டு வராரு. சினிமாவிலும் MGR ரசிகரா விஜய் அதிகமா நடிச்சிருக்க நிலையில அரசியல்லையும் எம்.ஜி.ஆரை பின்பற்றுவாரோ என்ற விவாதம் அதிகரிச்சிருக்கு. மதுரை மேற்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட செல்லூர் ராஜு சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு வராரு. இந்த தடவை திமுக தரப்புல மதுரை மேற்கு தொகுதியில அமைச்சர் மூர்த்தியோட பொறுப்புக்கு அளிக்கப்படுது. மதுரை மேற்கு தொகுதிகளில் அதிக அளவுல முக்குலத்தோர் சமூக வாக்குகள் இருக்கு. அதே போல சௌராஷ்டிரா மொழி பேசுற மக்களும் இருக்காங்க. இதனால தவெக தலைவர் விஜய் போட்டியிட்டா திமுக மற்றும் அதிமுகவுக்கு கடுமையான போட்டியா இருக்கும்னு சொல்லப்படுது.
ஏற்கனவே மதுரை விமான நிலையத்திற்கு விஜய் வந்த போதே மிகப்பெரிய வரவேற்பு அக்கட்சியினரால் அளிக்கப்பட்டது. அதே போல கோவையை போல தங்களோட மாவட்டத்திற்கு அரசியல் கட்சியினர் முக்கியத்துவம் அளிக்கிறதில்லை என்ற மக்களிடையே ஒரு எண்ணம் நிலவிட்டு வருது. இதனால் மதுரையில விஜய் போட்டியிட்டா மதுரை மேற்கு தொகுதியில மிகப்பெரிய ஆதரவு இருக்குன்னு கணிக்கப்படுது. காத்திருந்து பார்க்கலாம் அதிமுகவோட கோட்டையை குறி வச்சு விஜய் என்ன செய்ய போறாரு? மதுரை மேற்குல செல்லூர் ராஜுவை எதிர்த்து போட்டியிடுவாரா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்னு? நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.